விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அரிட்டாப்பட்டியில உண்மையாகவே டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை கொண்டு வந்த பாஜக திமுகவினுடைய கள்ள கூட்டணியை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தி அந்த திட்டத்தை பின்வாங்க வச்சு கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்ச எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றி சொல்லணும்னு அரிட்டாப்பட்டியில இருக்கக்கூடிய விவசாயிகளும் அரிட்டாப்பட்டி பொதுமக்களும் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்திச்சு உங்களுக்கு நாங்க நன்றி தெரிவிக்க விரும்புகிறோம், அதனால நாங்க எடுக்கக்கூடிய விழாவுல நீங்க கலந்துக்கணும்னு சொல்லிட்டு உரிமையோட அழைக்க வந்திருக்கிறாங்க. சும்மா கையை வீசிக்கிட்டு வரல, நாம சொந்த பந்தத்தை பார்க்க போறோம், சொந்தக்காரங்களை பார்க்க போறோம்னா வெறுங்கையை வீசிட்டு போவோமா, எதையாவது ஒண்ணு வாங்கிட்டு போவோம். அப்படிதான் சீர் வரிசையோட எடப்பாடி பழனிசாமியை எங்களுடைய சொந்தக்காரன் பாவுரு, எங்களுடைய சக தோழன் பாவுரு, எடப்பாடி பழனிசாமி இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் மட்டும் கிடையாதுங்க, எங்களுக்கும் சொந்தக்காரங்கன்னு உரிமையோட சீர்வரிசை தட்டோட வந்திருக்கிறாங்க. பாத்தீங்களா, இதுதான் உண்மையாகவே ஒரு விவசாயிக்கு ஒரு விவசாயி தெரிவிக்கக்கூடிய உண்மையான ஒரு மரியாதை. இப்படிதான் அழைக்கணும், இதுதான் முறை அப்படின்னு அந்த மக்களுக்கு தெரியுது. இவர்கள் தான் உண்மையான மக்கள், இவர்கள் தான் அந்த பகுதியின் உண்மையான விவசாயிகள். ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்தாங்க பாரு ஒரு பாராட்டு விழா. எவ்வா அரிட்டாப்பட்டி மக்களே அந்த கூட்டத்துக்கு வரல, வெளியில கும்பகோணத்துல இருந்தெல்லாம் பேருந்துல ஆட்களை கூட்டிட்டு வந்து, வெளியூர்ல இருந்து பேருந்துகளை ஆட்களை கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழா வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாலின் அவர்கள் கிட்ட மனு கொடுக்க போனவங்களை கூட தடுத்து நிறுத்தி அவர்கள் கோஷம் எழுப்பி அது ஒரு பிரச்சனையாகி இந்த ஊடகம் அதை மறைத்து ஒரு சில ஊடகம் மட்டும் அதை வெளியிட்டு இப்படி அல்லகோலப்பட்ட காட்சிகளை எல்லாம் நாம பார்த்தோம்.
எதுக்காண்டி வந்திருக்கீங்க? என்ன ஃபங்க்ஷன் இன்னைக்கு?
இன்னைக்கு என்னமோ ஒரு பிரச்சனைன்னா எங்களுக்கு தெரியாது.
ஆ
கொண்டியில் ஏற சொன்ன வந்தோம்.
சரி, நீங்கள் சொல்லுங்க பாட்டி, எங்கேருந்து வரீங்க?
ஆ.
எதுக்காண்டி வந்திருக்கீங்க?
போராட்டத்துக்கு வந்திருக்கோம்.
ஆ அப்படியா?
இங்கே மழை எடுக்கணுன்றதுக்காக கூட்டம்.
ஆ
அந்த கூட்டத்துக்கு இப்போ வந்திருக்கோம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கொட்டகுடி.
ஆ தா ஐயோ மறந்துட்டேனே, போராட்டத்துக்கு வந்திருக்கோம்.
போராட்டமா?
ஆமாம்,
எதுக்காண்டி வந்திருக்கீங்க?
கூட்டத்துக்கு வந்திருக்கோம்.
என்ன கூட்டம் நடக்குதுமா?
அவர் பேர் என்ன?
சொல்லுங்கம்மா, எது எதுக்காண்டி வந்திருக்கீங்க இன்னைக்கு?
ஆண்டிப்பட்டி விஷயம் இங்கே வந்திருக்கோம்.
என்ன நடக்குது?
இதுக்கு வேறு தலைவர் கூட்டத்துக்கு வந்திருக்கோம்.
சரி,
இங்கே தேர்தலுக்கு வந்திருக்கேன்.
தேர்தலுக்காண்டியா?
ஆமாம், கோட்டாம்பட்டி.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அப்போ அரிட்டாப்பட்டியில திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு இந்த மண்ணை மலடாக்கக்கூடிய நாசகார திட்டத்தை செயல்படுத்துவதற்காக வந்த திட்டத்தை உண்மையாகவே எதிர்த்து களமாடி மக்களோடு நின்று மக்களுடைய குரலை சட்டசபையில மிக கம்பீரமாக எதிரொலிக்க வச்சு அந்த திட்டத்தை தடுத்து நிறுத்தின முழு பெருமையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் சேரும். இதற்கு பின்னாடி பல பின்னணி கதைகள்லாம் இருக்கு. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழா வைக்கிறதுக்கு முன்னாடியே முதல் முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாராட்டு விழா வைக்கிறதா தான் பிளானே. முதல்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அணுகும் போது அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா சொன்னாங்க, ஏங்க இது என்னோட தனிநபருடைய வெற்றி இல்லைங்க, மக்கள் உங்களுடைய வெற்றிங்க, உங்க கூட நானும் சேர்ந்து குரல் கொடுத்தங்க, எனக்கு எதுங்க பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுத்து விட்டார். அதன் பிறகுதான் இந்த ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய திராவிட மாடல் அரசு தனக்குத்தானே பாராட்டு விழாவை வச்சுக்கிட்டு தனக்குத்தானே புகழ்ந்து பேசிக்கிட்டு ஒரு விழாவை, ஒரு கேவலமான விழாவை அரங்கேற்றியது. அந்த விழாவையும் ஸ்டாலின் அவர்களே கேட்டு நடத்தி கொண்ட விழா. ஸ்டாலின் மூர்த்தி கிட்ட கேட்கிறாரு, என்னங்க டங்ஸ்டன் அரிட்டாப்பட்டி சுரங்கத்தையும் திட்டத்தை நான் நிறுத்திக்கிறேன், எதுவும் பாராட்டு விழாலாம் எதுவும் வைக்கலையா அப்படின்னு இவரு கேட்க, ஐயோ தலைவரே நாங்கள உங்களுக்கு பாராட்டு விழா நான் வைக்கிறேன் பாரு தலைவர்னு சொல்லிட்டு மூர்த்தி அவர்கள் அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கட்சிக்காரங்க அத்தனை பேரையும் கூட்டிட்டு வந்து மு க ஸ்டாலினை சந்திச்சு துண்டு போட்டு சாலுவை போட்டு நீங்க இந்த மாதிரி வரணும், உங்களுக்கு பாராட்டு விழா வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி அங்க கூட்டிட்டு போயிட்டு அரிட்டாப்பட்டி அந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற மக்கள் வராம நாங்க வரமாட்டாங்க, அவர் தான் திட்டத்தையே கொண்டு வந்தாரு, அவரே ரத்து பண்ணுவாரு, அவங்க பாராட்டு விழாவுக்கு நாங்க வரணுமான்னு சொல்லிட்டு உள்ளூர் மக்கள் மறுத்து அதன் பிறகு பேருந்துகள்ல பேருந்துகள்ல ஆளுக்கு ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் தலைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து கும்பகோணம் அப்புறம் இந்த மதுரை சுற்றுவட்டார பகுதியிலிருந்து வெளியூர்ல இருந்து ஆட்களை திரட்டி பேருந்து மூலமா புடிச்சிட்டு வர வச்சு அந்த காணொலிலாம் நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி வெளியூர் கூட்டம் வந்துதான் அவருக்கு பாராட்டு விழாவில் கலந்துக்கிட்டாங்களே தவிர உள்ளூர் மக்கள் அல்ல. உள்ளூர் மக்கள் அவர்கிட்ட மனு கொடுக்க போகும்போது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி அங்க கோஷம் அவர்களை எழுப்பி அது ஒரு பிரச்சனையானது. அப்போ உள்ளூர் மக்கள் அவருக்கு பாராட்டு விழா வைக்கல, தனக்குத்தானே தன்னுடைய கட்சிக்காரங்களை வெளி மாவட்டத்திலிருந்து கூட்டிட்டு வந்து அங்க பாராட்டு விழாவை மூர்த்தி அவர்கள் ஏற்பாடு பண்ணி சிறப்பா செஞ்சு விட்டு மு க ஸ்டாலின் அனுப்பி விட்டுருக்காங்க. ஆனால் இப்பொழுது வந்திருப்பவர்கள் அரிட்டாப்பட்டி மண்ணின் மைந்தர்கள், அந்த மண்ணினுடைய பூர்வகுடிகள். அவர்களுக்கு தெரியும் யாரு உண்மையாகவே மக்கள் பக்கம் நின்று குரல் கொடுத்தது, யார் இந்த திட்டம் ரத்து செய்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தது என்று அந்த மக்களுக்கு தெரியும். அதனாலதான் உரிமையோட என் சொந்தக்காரர் எடப்பாடி பழனிசாமி, என் சொந்தக்காரங்க, என் ரத்தங்க, என் மண்ணுக்கு சொந்தக்காரங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோட சீர்வரிசையோட வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்து பாராட்டு விழாவுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுல யார் மிகச்சிறந்த முதல்வர் நீங்க சொல்லுங்க. இப்ப முதல்ல மக்களுக்கு போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி, அதனால எனக்கு பாராட்டு விழா வேண்டாம் அப்படின்னு தவிர்த்த எடப்பாடி பழனிசாமி முதல்வரா, என்னப்பா திட்டம் ரத்து பண்ணிட்டா எனக்கு எதுவும் பாராட்டு விழா இல்லையா அப்படின்னு வாய் விட்டு கேட்டு மூர்த்தி அவர்கள் ரெடி பண்ணி கொடுத்து அப்புறம் அந்த பாராட்டு விழாவில தனக்குத்தானே பாராட்டு விழா வச்சுக்கிட்ட மு க ஸ்டாலின் அவர்கள் சரியான முதல்வரா? நீங்க முடிவு பண்ணுங்க. ஏன்னா உலகத்துக்கே தெரியும் இந்த அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்துல என்ன நடந்ததுன்னு. பத்து மாதம் வரைக்கும் வாயை திறக்காம வாயை பொத்திக்கிட்டு இருந்து இவங்க கடிதம் எழுதி எங்களுக்கு ஏலம் விடக்கூடிய உரிமை எங்களுக்கு தாங்கன்னு இவங்க கடிதம் எழுதி விட்டுட்டு இந்த பொது பிரச்சனை மக்கள் மத்தியில வந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்துல ஓங்கி ஒலித்ததுக்கு அப்புறம் அவருடைய குரல் ஓங்கி ஒலித்ததுக்கு அப்புறம் முழிச்சுக்கிட்டு நாங்க இந்த திட்டத்தை வரவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் திமுகவும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு இன்னைக்கு இவ்வளவு ஒரு கேவலமான செயல்களை செய்து வந்திருக்கிறது. இதை தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு தெரியும் யாரு குரல் கொடுத்தா, யாரு போராடனா, யாரு ஒடுக்குனா அப்படின்னு. பாராட்டு விழா வச்ச உடனே ஸ்டாலின் அவர்கள் பதினோராயிரத்தி அறுநூத்தி எட்டு பேர் மீது போட்ட வழக்கை வாபஸ் வாங்குறதா அறிவிக்கிறாரு. சரிங்க, அந்த வழக்கப்பட்டது யாரு? யாரு அந்த மக்கள் மீது வழக்கு போட்டா? அந்த போராடிய மக்கள் மீது வழக்கு போட்டது யாரு? பதினோராயிரத்தி அறுநூத்தி எட்டின் பேரின் மீது வழக்கு போட்டது யாரு? அப்ப இதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய லட்சணம். அப்போ இந்த டங்ஸ்டன் சுரங்க பிரச்சனையில இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து ஆவதற்கு முழு முதற் காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பொதுமக்களும் தான். எடப்பாடி பழனிசாமியே சொல்லிட்டாரு, அந்த பெருமை எல்லாம் எதுவுமே எனக்கு தேவையில்லைங்க, இது மக்களுக்கு கிடைத்த வெற்றின்னு சிம்பிளா அவர் முடிச்சிட்டாரு.
பாராட்டு விழா அதெல்லாம் அவர் எதிர்பார்க்கல. இது மக்களுக்கு கிடைத்த வெற்றின்னு அவர் சிம்பிளா முடிச்சிட்டாரு. இன்றைக்கு அரிட்டாப்பட்டி மக்கள் அவர்களாக மனமும் வந்து அவர்களாக சீர்வரிசையோடு தங்களுடைய சொந்தக்காரரை பார்க்க இன்னைக்கு வந்து சீர்வரிசை கொடுத்து நீங்க பாராட்டு விழாவுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கட்டளையிட்டு சென்றிருக்கிறார்கள். விரைவில் ஒரு மாபெரும் பாராட்டு விழா மதுரை மண்ணுல நடைபெறும். அந்த மண்ணுல மீண்டும் ஸ்டாலின் அரசனுடைய திராவிட மாடல் அரசனுடைய முகத்திரை கிழியும். இவனுங்க ஒட்டிட்டு வந்தாங்கல்ல அந்த ஸ்டிக்கர், அந்த ஸ்டிக்கர் வேரோடு பிச்சு புடுங்கி தூக்கி போடப்படும். நன்றி.